வணக்கம். நீங்க ஒரு மிஷின் கிட்ட பேசணும்னா அது எந்த மொழியில பேசும்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, இந்த பகுதியில Instrumentation மற்றும் கண்ட்ரோல் உலகத்துல மிஷின்களும் மனுஷங்களும் பயன்படுத்துற 3 முக்கியமான மொழிகளை பத்தி பார்க்கலாம். இது வெறும் நம்பர்ஸ பத்தினது இல்ல, ரெண்டு வெவ்வேறு உலகத்தை ஒன்னு சேர்க்கறத பத்தினது. இங்க முக்கியமான கேள்வி என்னன்னா, நிஜ உலகத்துல நடக்கிற ஒரு விஷயத்த, உதாரணத்துக்கு சூடா இருக்கிற ஒரு பொருளோட வெப்பநிலைய ஒரு மிஷின் எப்படி புரிஞ்சுக்குது? இந்த நிஜ உலகத்துக்கும் டிஜிட்டல் கணக்கீட்டுக்கும் நடுவுல இருக்கிற கேப்ப ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் எப்படி சரி பண்ணுது? இந்த பகுதியோட இறுதியில இதுக்கு உங்களுக்கு தெளிவான பதில் கிடைக்கும்.
பாருங்க, ஒரு பக்கம் நம்மள சுத்தி இருக்கிற அனலாக் உலகம். இங்க வெப்பநிலை மாதிரி மதிப்புகள் எல்லாம் ஒரு நதி மாதிரி சீரா மாறிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் மிஷின்கள் வாழ்ற டிஜிட்டல் உலகம். இங்க எல்லாமே ஆன் அல்லது ஆஃப், 1 அல்லது 0 ரொம்ப துல்லியமா இருக்கும். இந்த ரெண்டு உலகத்தையும் பேச வைக்கிறது தான் இங்க இருக்கிற பெரிய சேலஞ்ச்.
இந்த கதையோட ஹீரோக்களே நம்பர் சிஸ்டம்ஸ் தான். இந்த ரெண்டு உலகத்தையும் சரியா தொடர்பு கொள்ள வைக்கிற மொழிபெயர்ப்பாளர்கள் இவங்க தான். இவங்க இல்லாம இன்னைக்கு நாம பாக்குற ஆட்டோமேஷன் உலகமே கிடையாது.
சரி, நம்ம முதல் மொழிபெயர்ப்பாளரை பார்க்கலாமா? அதுதான் டெசிமல் நம்பர் சிஸ்டம், அதாவது தசம எண் முறை. இது நாம எல்லாருமே டெய்லி யூஸ் பண்ற மொழி. கடையில பொருள் வாங்குறதுல இருந்து டைம் பாக்குற வரைக்கும் இதுதான் நமக்கு இயல்பான மொழி. அதனால தான் இது ரொம்ப முக்கியம்.
டெசிமல் சிஸ்டம் அல்லது பேஸ் 10 0ல இருந்து 9 வரைக்குமான 10 நம்பர்ஸை யூஸ் பண்ணுது. ஆனா அதோட உண்மையான ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, ஒரு எண்ணுல இருக்கிற ஒவ்வொரு டிஜிட்டோட மதிப்பும் அது இருக்கிற இடத்த பொறுத்து மாறும். இந்த கான்செப்ட்க்கு பேரு தான் இடக்குறிப்பு. இதுதான் நம்மளோட மொத்த நம்பர் சிஸ்டத்துக்கும் பேஸ்மெண்ட்.
Instrumentation மற்றும் கண்ட்ரோல் உலகத்துல டெசிமல் சிஸ்டத்தோட முக்கியமான வேலை எங்க தெரியுமா? ஹியூமன் மெஷின் இன்டர்ஃபேஸ், அதாவது HMIல தான். யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபேக்டரி ஆபரேட்டர் ஒரு ஸ்கிரீனை பாக்குறாருன்னா அவருக்கு குழப்பமான கோட்ஸ்லாம் தேவையில்ல. அவருக்கு தெளிவா பார்த்தோன்னே புரியுற மாதிரி நம்பர்ஸ் வேணும். அந்த இடத்துல தான் டெசிமல் சிஸ்டம் ஹீரோவா நிக்குது.
சரி, வாங்க இப்போ ஸ்கிரீனுக்கு பின்னாடி போய் அடுத்த ஆளை பாப்போம். எல்லா டிஜிட்டல் ஹார்ட்வேரோட அடிப்படை மொழி இதுதான், பைனரி சிஸ்டம். இது கம்ப்யூட்டர்ஸ் மற்றும் கண்ட்ரோலர்ஸோட தாய்மொழி.
பைனரி சிஸ்டத்தோட இதயமே இந்த பிட்டு தான். இது டிஜிட்டல் தகவலோட மிகச் சிறிய யூனிட். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதோட பவர் பயங்கரமானது. ஒரு பிட் ரெண்டே ரெண்டு நிலைகளை மட்டும்தான் குறிக்க முடியும். ஆமா அல்லது இல்ல, ஆன் அல்லது ஆஃப், உண்மை அல்லது பொய், 1 அல்லது 0. இந்த ரெண்டே ஸ்டேட்டை வச்சுதான் பைனரி இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு. இந்த ஸ்லைட பாருங்க. ஒரு ஸ்விட்ச் மூடி இருந்தா அதோட டிஜிட்டல் வேல்யூ 1 அல்லது உண்மை. அது திறந்திருந்தா 0 அல்லது பொய். ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி ஒரு பிட் மூலியமா நேரடியா குறிக்க முடியும். உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் மிஷின் இப்படிதான் 1 0ன்னு நேரடியா பாக்குது.
ஆனா பைனரினா வெறும் ஆன் ஆஃப் மட்டும் கிடையாது. இந்த பிட்ஸ ஒன்னா சேர்த்து வேர்ட்ஸ் அப்படின்னு பெரிய குரூப்பா மாத்துனா மெஷின்களால ரொம்ப துல்லியமான அனலாக் டேட்டாவை கூட குறிக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு 16 பிட் வேர்ட் சுமாரா 65,000க்கும் மேல வெவ்வேறு மதிப்புகளை குறிக்க முடியும். இது ஒரு வெப்பநிலையையோ அல்லது அழுத்தத்தையோ ரொம்ப துல்லியமா சொல்றதுக்கு போதும். அப்போ பைனரி மிஷினுக்கு சூப்பரா இருக்கலாம், ஆனா நமக்கு அது ரொம்ப கஷ்டம். நீளமா 1 0வை பார்த்து படிக்கிறது கஷ்டம், தப்பு வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனையை தீர்க்கத்தான் நம்மளோட மூணாவது கடைசி மொழிபெயர்ப்பாளர் வராரு. இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு டெக்னீஷியன் இத படிக்கணும், இல்ல எழுதணும், இல்ல ஃபோன்ல சொல்லணும்னா எவ்ளோ கஷ்டம். ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட பெரிய பிரச்சனையாயிடும். இது சரிப்பட்டு வராது. இதுக்கு ஒரு நல்ல வழி வேணும்.
அந்த நல்ல வழிதான் ஹெக்ஸாடெசிமல், இல்ல சிம்பிளா ஹெக்ஸ்னு சொல்வாங்க. இதுல 0ல இருந்து 9 வரைக்கும், அப்புறம் ஏல இருந்து எஃப் வரைக்கும்னு மொத்தம் 16 சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதோட ஒரே வேலை அந்த பைனரி நம்பரை படிக்கிறதுக்கு ஈஸியா மாத்துறது தான்.
ஹெக்ஸோட மேஜிக்கே இங்க தான் இருக்கு. ஒரு ஹெக்ஸ் டிஜிட் சரியா 4 பைனரி டிஜிட்ஸ குறிக்கும். அதனால அந்த நீளமான கஷ்டமான பைனரி நம்பர் இருக்குல்ல, அத நாலு நாலு பிட்டா பிரிச்சுக்கணும். அப்புறம் ஒவ்வொரு 4 பிட் குரூப்பையும் அதுக்கு ஈக்குவலான ஹெக்ஸ் நம்பரா மாத்தணும். அவ்வளவுதான். சட்டுன்னு பாருங்க, 1011010111100010ங்கிற அந்த பெரிய நம்பர் இப்போ B5C2ன்னு எவ்ளோ சிம்பிளா நீட்டா மாறிடுச்சு. சரி, இப்போ இந்த மூணு மொழியையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். ஒரு டேட்டா ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் உள்ள எப்படி டிராவல் ஆகுது, அதுல ஒவ்வொரு மொழியும் என்ன வேலை செய்யுதுன்னு ஒரு சின்ன டூர் போயிட்டு வரலாம் வாங்க.
நம்ம கதை இங்கதான் ஒரு ஃபேக்டரியில இருக்கிற இந்த டேங்க்ல ஆரம்பிக்குது. ஒரு சென்சார் டேங்க்ல எவ்ளோ தண்ணி இருக்குன்னு அளக்குது. இது நிஜ உலகத்துல நடக்கிற ஒரு விஷயம், அதாவது ஒரு அனலாக் வேல்யூ.
இங்க தான் முதல் டிரான்ஸ்லேஷன் நடக்குது. ஏடிசின்னு ஒன்னு இருக்கும், அதாவது அனலாக் டு டிஜிட்டல் கன்வெர்ட்டர். அது அந்த சென்சார் சிக்னலை வாங்கி கண்ட்ரோலருக்கு புரியுற மாதிரி ஒரு பைனரி நம்பரா மாத்திடுது. இப்போ நிஜ உலகத்து விஷயம் டிஜிட்டல் டேட்டாவா மாறிடுச்சு.
இப்போ ஒரு டெக்னீஷியன் வந்து சிஸ்டம்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கான்னு செக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அவருக்கு அந்த நீளமான பைனரி நம்பரை காட்டுறதுக்கு பதிலா சாஃப்ட்வேர் அதை அழகா ஹெக்ஸ் வடிவத்துல காட்டுது. பாருங்க, C00, ரெண்டு ஒரே வேல்யூ தான். ஆனா இது அவங்களுக்கு வேலையை பார்க்க ரொம்ப ஈஸி.
அண்ட் ஃபைனலா கடைசி டிரான்ஸ்லேஷன். கண்ட்ரோல் சிஸ்டம் அந்த பைனரி வேல்யூவை எடுத்து அதை கால்குலேட் பண்ணி நமக்காக, அதாவது ஆபரேட்டருக்காக மறுபடியும் டெசிமல் நம்பரா மாத்திருது. ஸ்கிரீன்ல என்ன தெரியுது? 75%. ஒரு முழு ரவுண்டு முடிஞ்சிருச்சு பாத்தீங்களா?
சோ இந்த சின்ன பயணத்திலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த மூணு நம்பர் சிஸ்டமும் ஒண்ணுக்கு பதிலா இன்னொன்னு கிடையாது. ஒவ்வொன்னுக்கும் ஒரு தனிப்பட்ட ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, டெசிமல் அது நமக்காக, மனுஷங்களுக்காக. பைனரி அது மிஷினுக்காக. ஹெக்ஸாடெசிமல் அது டெக்னீஷியன், இன்ஜினியர் மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்க்காக. ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் சரியா வேலை செய்யணும்னா இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப அவசியம்.
இது ஏதோ தியரி கிளாஸ் மாதிரி நினைக்காதீங்க. ஃபீல்டுல இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில். இந்த 3 மொழியையும் புரிஞ்சுக்கிட்டு ஒன்னுல இருந்து இன்னொன்னுக்கு வேகமா மாத்த தெரிஞ்சாதான் ஒரு நல்ல ஐஎன்சி ப்ரொஃபஷனலா இருக்க முடியும்.
அதனால அடுத்த தடவை நீங்க ஒரு டிஜிட்டல் ஸ்கிரீன்ல ஒரு நம்பரை பார்க்கும்போது ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. அந்த சிம்பிளான நம்பருக்கு பின்னாடி பைனரி, ஹெக்ஸாடெசிமல்னு ஒரு பெரிய உரையாடலே நடந்துகிட்டு இருக்கு. அது மனுஷங்களுக்கும் மிஷின்களுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு டான்ஸ் மாதிரி.